ஐயா, நான் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழி ஒன்றியத்தை சேர்ந்த அகனி ஊராட்சியினுடைய முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் கே ஆர் ஐயப்பன் பேசுகிறேன். எங்கள் பகுதி அனைத்துமே விவசாய சார்ந்த பூமி. போன குறுவை நெற்பயிரில் வந்து காட்டுப்பன்னியோட தொண்டை அதிகமாகி நாங்கள் பல முறை மாவட்ட ஆட்சியரிடம் மனு கொடுத்துருந்தோம். அதோடு இல்லாமல் வனத்துறை அதிகாரிகளிடம் மனு கொடுத்துருந்தோம். ஆர்டிஓ வரைக்கும் அத்தனை பேரும், ஆர்டிஓ தாசில்தார்லேயும் விஓ வரைக்கும் அத்தனை பேரையும் புகார் அளித்தோம். எங்களுக்கு எந்த விதமான பெரிய பலனுமே இல்லாமல் குறுவை பயிர் பயங்கர நட்டமாகி விவசாயி இப்போ கடுமையான நட்டத்துக்கு தள்ளப்பட்டுட்டோம். இப்போ அதிலேருந்து சம்பா பருவத்தில், இப்போ நாற்று விட்ட பருவத்தில் பார்த்தீங்கன்னா கடுமையாக நாற்று விட்ட காலத்துலேயும் பன்னியோடைய காட்டு பன்னியோட தொல்லை அதிகம் ஆதிக்கம் அதிகமாகி பல முறை பாதித்து மீண்டும் இந்த வெள்ளை காலத்தில் பயிர்களை காவந்து பண்ணி கொண்ட அந்த நேரத்தில் அறுவடை வர நேரத்தை பார்த்து மீண்டும் பா காட்டு பன்னியோட தாக்கம் அதிகமாயிட்டுது. இப்போ எங்களுடைய விவசாயம் முற்றிலுமாக விவசாயிகளுடைய நிலை முற்றிலுமாக சீரழிந்து பொருளாதார நிலை பின்தங்கிட்டோம். எங்களுக்கு விவசாயத்தை தவிர எந்த விதமான வாழ்வாதாரமும் இல்லை. எனவே அரசாங்கம் உடனடியாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கலைன்னா விவசாயிகள் தற்கொலை பண்ணுற சாயரை தவிர வேறு வழியே தெரியல எங்களுக்கு. இதை உடனடியாக வனத்துறை அலுவலகமும் மாவட்ட ஆட்சியாளரும் உடனடியாக நடவடிக்கை எடுத்து எங்களுக்கு ஒரு போதிய பாதுகாப்பையும் ஒரு பொருளாதார இழப்பையும் விவசாயத்தோட பொருளாதார இழப்பையும் எங்களுக்கு அளிக்குமாறு அரச அரசாங்கத்தையும் மாவட்ட ஆட்சியரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். பார்த்தீங்கன்னா எங்களுடைய பகுதி மூன்று போகம் விளையக்கூடிய இப்போ விவசாய பகுதி. இப்போ மூன்று பகுதி விவசாய பகுதி வந்து ஒரு போகமாக குறைந்து பல இன்னல்களாக விவசாய இன்னல்களாக இன்னல்களாக பாதிக்கப்பட்டு ஒரு போகத்தில் நிற்கிறோம். இந்த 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 பகுதி இந்த விவசாயியும் காட்டு பன்னி அதிக தொல்லை இருக்க ஏற்படுறதுல எங்களுக்கு முழுமையாக விளைச்சல் பண்ண முடியல. எனவே இந்த காட்டு பன்னியை சுட்டு சுட்டு பிடிக்கணும், வேறு வழியே தெரியல. ஏன்னா அந்த பன்னியோட வேகம் அதிகமாக இருக்குது, அதை கண்ட்ரோல் பண்ணவும் முடியல. அதனால் காட்டு பன்னியை அரசாங்கம் சுட்டு பிடித்து உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு காணணும். நன்றி, வணக்கம்.
காட்டுப்பன்றி தொல்லை எங்களுக்கு விவசாயம் சார்ந்த தொழில் எதுவும் செய்ய முடியல, நிறைய பாதிக்குது. விரை விட்டாலும் பாதிக்குது. இப்போ நடுவு நட்டு நாங்கள் போர் தண்ணி இல்லாமல் மழை தண்ணியை நம்பி விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இப்போ இங்கே நடுவு நட்டதில் முதல் முதல்ல இங்கே நட்டு ஃபஸ்ட்லேயே ஒரு பங்கு குறைஞ்சது ஒரு அஞ்சு ஏக்கர் கருது வந்துருச்சு. இந்த கருதில் பா வந்து காற்று பன்றி என்ன இருந்துச்சு, பால் கட்டு உள்ள இடத்துல வரிசையாக குட்டி பெரிய பன்றிகள் எல்லாம் வந்து சகட்டு பண்ணி இந்த விளைச்சலை துவைச்சி கருது வரைக்கும் அப்படியே மென்று தொன்னு தூக்கிட்டு போயிடுச்சுங்க. எங்களுக்கு இது வந்து வாழ்வாதாரம் ரொம்ப பாதிக்குது. பல முறை நாங்கள் வந்து போராட்டம் பண்ணியும் கலெக்டர் ஆஃபீஸ்கிட்ட மனு கொடுத்தோம். இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எங்களுக்கு வாழ்வாதாரம் தேடி என்ன செய்வது வந்து தெ நிலை தெரியாமல் தடுமாறி கொண்டு இருக்கிறோம். எங்களுக்கு அரசு பார்த்து எங்களுக்கு இந்த காட்டுப்பன்றியை கண்டறிந்து அதை தடை செய்யுமாறு கேட்டுக்கொண்டு அதை பிடிச்சி எங்கேயாவது வன வனப்பகுதியில் கொண்ட விடும்படி கேட்டு தாழ்மையோடு கேட்டு நாங்கள் எந்த வழி தெரியாமல் வாழ்க்கை வழி வழி தெரியாமல் தவிச்சு கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு அரசு தான் எங்களுக்கு மூடி சொல்லணும். அரசு தான் முன்னின்று எங்களுக்கு உதவி செய்யுமாறு கொண்டு அரசை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது வந்து ஒரு இருபது முப்பது வந்து
ஆமா ஆமா அண்ணா, ஒண்ணுன்னா சின்ன சின்ன ரவுண்டு தானே அடிக்கும்.
ஏன் வந்து வரப்பு பார்த்தீங்கன்னா அநியாயமா இருக்கு. வரப்புல வந்து.
ஏங்க இது என்ன செஞ்சிருக்கேன்?
ஒரு பண்ணி உண்டி அறுபத்தஞ்சு ரூபா. அன்னைக்கு எல்லாம் பேசும்போது நான் சொன்னாங்க, இப்போ இடையில ரெண்டு நாள் போட்டு வரலையா, கம்பியை பார்த்துட்டு வரல அப்படின்ட்டாங்க.
அதுதான் மாட்டிக்கிட்டாங்க.
இந்த மாதம் தொண்டை தான் இருக்கு.
ஆகட்டும்.
வழி தடம் பற்றியா இந்த வழி ஒன்று, இதோ அங்கே ஒரு வழி வச்சிருக்கு. இதை இது சொல்லணுன்னா இப்படி வரல, இது வந்துருக்கு பாரு. நல்லா மெதுவாக போட்டு.